மாதவிடாய் காலத்துல ஏன் தாம்பத்தியம் கூடாது? அது மட்டும் இல்லாம இந்த கதையை கேட்டு இதுல சொல்லப்பட்டிருக்க கோவிலுக்கு போனா பாவங்கள் நீங்கி சகல வளங்கள் பெருகி வைகுண்ட பதவி கிடைக்கும்ன்றது பெரிய நம்பிக்கை. நம்மள பல பேர் என்ன, எல்லாருமே பல சமயங்கள்ல மாயையில வாழ்ந்துட்டு இருப்போம். அப்படி மாயைனா என்ன, மாயையிலிருந்து எப்படி விடுபடுறது அப்படின்னு இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான கேள்விகளுக்கான பதில் இந்த ராமாயண காணொளி மூலமா விடை தெரிஞ்சுக்க போறீங்க. வாங்க காணொளிக்குள்ள போகலாம்.
செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது AVN in kadhaippoma.
முன்னொரு காலத்துல ஒரு நிமிஷம் இருங்க. நம்ம சேனல்ல ராமாயணம் மகாபாரத காணொளிகள் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கு. அதுக்கு ஒவ்வொரு வாரமும் ஆதரவு கொடுக்கிற எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ராமாயண கதைகள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 300க்கும் மேற்பட்ட பதிகங்கள் இருக்கு. மகாபாரதத்திலயும் எண்ணற்ற பதிகங்கள் இருக்கு. இது போக செவி வழி கதைகள், ஆராய்ச்சி கதைகள், நாட்டுப்புற கதைகள்னு எவ்வளவோ இருக்கு. ஒரு வாரம் ஒரு கதையை பதிவேற்றம் செய்யறேன்னா அதுக்கு பல ஆராய்ச்சிகள் பண்ணி சமூகத்துக்கு ஒரு கருத்தை கதை மூலமா 15 நிமிடத்துல பதிவேற்றம் செய்யப்படுற காணொளி தான் இது. ஒரு காணொளின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு 200ல இருந்து 300 கமெண்ட் வரைக்கும் வருது. அதுல 1ல இருந்து 5 பேர் வரைக்கும் கட்டுக்கதை அப்படின்னு ரொம்ப சாதாரணமா சொல்லிட்டு போயிடுறாங்க. இதுவரைக்கும் பதிவேற்றம் செய்யப்பட்ட எந்த கதையுமே என்னுடைய கற்பனை கதை கிடையாது. ஒரு கதையை சமூகத்துக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு என்ன வர்ணனை பண்ணணுமோ அது என்னுடையதுதான். அதனால இது எதுவுமே கட்டுக்கதை கிடையாது. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம்.
தானியமாலின்னு ஒரு அழகான தேவலோக பெண் ஒருத்தி இருந்தா. தீவிரமான சிவபக்தை. சிவனே மெச்சி போய் அவளுக்கு ஒரு அழகான தங்க தேரை கொடுத்தாரு. அந்த தங்க தேரை வாங்கிட்டு உலா வரும்போது ஒரு ரிஷிக்கு அவளை ரொம்ப பிடிச்சு போய் அவளை திருமணம் செஞ்சுக்கணும்னு கேட்க தானியமாலி சொல்றா, நான் இப்போ மாதவிடாய் காலத்துல இருக்கிறதுனால 3 நாள் கழிச்சு வந்து திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லி அந்த ரிஷி இருக்கக்கூடிய காட்டை சுத்தி பாக்குறதுக்காக தங்க தேர்ல உலா வரா. அந்த சமயத்துலதான் ராவணனும் தன்னுடைய புஷ்பக விமானத்துல குபேரனை அழிச்சிட்டு ஒரு மமதையோட வரான். தன்கிட்ட இருக்கிற மாதிரியே ஒரு அழகான தங்க விமானத்தையும் அதுல ஒரு அழகான பெண் இருக்கிறத பார்த்த ராவணன் அவளை அடைஞ்சே தீரணும்னு முடிவு பண்ணான். தானியமாலி தான் மாதவிடாய் காலத்துல இருக்கேன்னு சொல்லி பார்த்தும் கேட்காத ராவணன் அவளை வற்புறுத்தி அடைஞ்சிட்டான். உடனே அவளுக்கு கரு உண்டாகுது. அடுத்த நொடி அவளுக்கு பிரசவ வலி ஏற்பட்டு குழந்தையும் பிறக்குது. எல்லாமே கண்ணிமைக்கிற நேரத்துல நடக்குது. ராவணன் அந்த குழந்தையை தூக்கிட்டு கிளம்பி போறான். தானியமாலி நடந்த எல்லா விஷயத்தையும் ரிஷி கிட்ட சொல்லவும் அவளை முதலையா போன்னு சாபம் கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்றத போன ராமாயண காணொலியில சொல்லியிருக்கேன். அந்த கதையை போய் முழுமையா பாருங்க. சரி, அந்த கதையிலேயே நான் கேட்டிருந்தேன் இல்லையா, ராவணன் தூக்கிட்டு போன அந்த குழந்தை மேல இருந்து கீழே விழுந்துச்சுன்னு கேள்விப்பட்டோம். இப்போ அந்த குழந்தை என்னாச்சுன்னு பாத்திரலாமா? ராவணன் ரொம்ப பதட்டமா அந்த குழந்தைய தேடி காட்டு வழியா நடந்து போறான். குழந்தையோட அழுகுரல் கூட கேட்கல. மேல இருந்து கீழே விழுந்த குழந்தை என்னாச்சு அப்படின்னு ரொம்ப வேதனையோட போறான். அங்க பார்த்தா பாறை மேல பருமனான உடலோட ஒரு குழந்தை கிடந்தது. மேல இருந்து பாறை மேல விழுந்த குழந்தைக்கு ஒரு அடி கூட படல, சிரிச்சுட்டே இருந்தது. இத பார்த்த ராவணனுக்கு ஆச்சரியம் தாங்கல. அந்த குழந்தைய அப்படியே கூட்டிட்டு இலங்கைக்கு போயிட்டான். என்னதான் இருந்தாலும் ராவணனுடைய மகன் இல்லையா, வேத கல்வி ஞானம் எல்லாத்தையும் கற்று தேர்ந்து ரொம்ப வீரமிக்க ஒரு ஆண்மகனா வளர்றான். வளர வளர அவனை பாக்குறதுக்கு ஏதோ பெரிய மலை மாதிரி தெரிஞ்சான். அதனாலேயே அவனுக்கு அதிகாயன் அப்படின்னு பெயரிட்டாங்க. காலங்கள் உருண்டோடுது. அதிகாயன் தன் கிட்ட எல்லாமே இருக்கு அப்படின்றதுனால பிரம்மாவை நோக்கி ஒரு மலையோட உச்சியில அமர்ந்து கடுமையா தவம் இருந்தான். அவனுடைய தவத்துல மெச்சி போன பிரம்மா அவன் முன்னாடி காட்சி கொடுத்து உனக்கு என்ன வரம் வேணும்னு கேக்குறாரு. உடனே அதிகாயன் சொல்றான், எனக்கு இறப்பே இல்லாத வரம் வேணும், சாகா வரம் வேணும்னு கேக்குறான். பிரம்மா சொல்றாரு, மனிதனா பிறந்த யாரா இருந்தாலும் அவங்களுக்கு இறப்புன்னு ஒண்ணு இருந்தே ஆகணும். அதனால நீ வேற ஏதாவது கேளு, இல்லனா உன்னுடைய இறப்புக்கு ஏதாவது நிபந்தனை வச்சுக்கோ, அப்போ நான் உனக்கு அந்த வரத்தை கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லவும் அதிகாயன் யோசிச்சு பார்த்துட்டு சொல்றான், பிரம்மாஸ்திரம் தவிர வேற எதுனாலையும் எனக்கு இறப்பு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லவும் பிரம்மாவும் சந்தோஷமா அந்த வரத்தை கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. இப்போ வரத்தை வாங்கின மமதையில அதிகாயன் ரொம்ப கொடூரமா நடந்துக்க ஆரம்பிச்சான். ஏதாவது ஒரு சிற்றரசன் மேல படையெடுத்து போறது, அவனை வீழ்த்திட்டு அந்த நாட்டை ஆக்கிரமிப்பு பண்றதுன்னு இப்படியே காலங்கள் போகுது. கடைசியில இந்திரனையும் விட மனசு வரல. இந்திரனையும் தோற்கடிச்சே ஆகணும்னு இந்திரன் கூட போர் தொடுக்கிறதுக்காக அதிகாயன் போறான். அவனுடைய அக்கிரமங்களை தேவர்களால பொறுக்கவே முடியல. அவங்க எல்லாரும் சேர்ந்து மகாவிஷ்ணு கிட்ட போய் தங்களுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லவும் மகாவிஷ்ணு சொல்றாரு, ஏன் மூலமாவே உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. ஆனா இந்த அதிகாயன் இந்திரஜித் மாதிரி மாயை போரெல்லாம் புரிய மாட்டான். தனி ஆளா நின்னு போர் புரிஞ்சு வெற்றி அடைவான். இப்படிப்பட்ட அதிகாயனுக்கு ராமன் இலங்கையை நோக்கி போர் தொடுத்து வர செய்தி தெரிஞ்சிருச்சு. தன்னுடைய படைகள் எல்லாம் அழியிற விஷயமும் தெரியவும் அதிகாயனுக்கு ரொம்பவே கோபம் வந்தது. தாம் போய் அந்த போர்ல கலந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அதிர்ச்சி தகவல் ஒண்ணு அதிகாயனுக்கு காத்திருந்தது. அதிகாயனுடைய சித்தப்பாவும் ராவணனுடைய தம்பியுமான கும்பகர்ணன் இறந்த செய்தி வந்தது. கும்பகர்ணன் வீர பராக்கிரமசாலி. அப்படிப்பட்ட கும்பகர்ணன் இறந்த செய்தி தெரியவும் ராவணன் பரிதவிச்சு போயிட்டாரு. தன்னுடைய சகோதரன் இல்லைன்னு அதை பார்த்த அதிகாயனுடைய ரத்தம் கொதிச்சுது. என்னுடைய தந்தை அவருடைய சகோதரனை இழந்து என்ன வேதனைப்படுறாரோ அதே வேதனை ராமனுக்கும் கிடைக்கணும். ராமனுடைய சகோதரனான லக்ஷ்மணனை நான் கொன்னே தீருவேன் அப்படின்னு ஒரு முடிவோட அதிகாயன் போர்க்களத்துக்கு போறான்.
கடுமையா போர் நடந்துட்டு இருக்கிற அந்த இடத்துக்கு தங்க தேர்ல அதிகாயன் வரத பார்த்த ராமன் விபீஷ்ணன் கிட்ட கேக்குறாரு, யார் அது அப்படின்னு கேட்கவும் விபீஷ்ணன் சொல்றாரு, இவன் தான் அதிகாயன், என்னுடைய சகோதரனான ராவணனுக்கும் தானியமாலிக்கும் பிறந்த மகன். பிறந்ததுல இருந்து வீர பராக்கிரமசாலியா வளர்ந்தவன். இவன் கிட்ட யாருமே எதிர்த்து நின்னு ஜெயிச்சதே கிடையாது. அப்படிப்பட்டவன் போர்க்களத்துக்கு வரான், நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு சொல்றாரு. அதிகாயனுடைய முகத்துல அப்படி ஒரு குரோதம். தேர்ல நிக்கிற அவனை பாக்குறப்போ ஒரு பெரிய மலையே அசைஞ்சு வர மாதிரி விசித்திரமா இருந்தது. போர்க்களத்துக்குள்ள வரவும் அதிகாயன் பார்த்தது அனுமனுடைய போர் திறமையதான். அதை பார்க்கவும் அதிகாயனுக்கு அதிசயம் தாங்கல. அப்புறம் அதிகாயன் யோசிச்சு பார்த்தான், நம்ம என்ன அனுமன் போர் புரியறத பாக்குறதுக்காக வந்திருக்கோம். லக்ஷ்மணன் இருக்கிற இடத்துக்கு தேர செலுத்துறான். லக்ஷ்மணன் கிட்ட சொல்றான், கும்பகர்ணனை இழந்து எப்படி என்னுடைய தந்தை தவிக்கிறாரோ அதே மாதிரி நீ இறந்ததுக்கு அப்புறமா உன்னுடைய சகோதரனும் தவிப்பான், அதுக்காக உன்னை கொல்ல வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றான். லக்ஷ்மணன் சொல்றாரு, உன்னால முடிஞ்சா என்ன தோற்கடிச்சு பாரு அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்திலேயே அதிகாயனுக்கும் லக்ஷ்மணனுக்கும் கடுமையா போர் நடக்குது. அதிகாயன் தேர்ல இருந்தே போர் புரிஞ்சான். அதை பார்த்த அங்கதன் லக்ஷ்மணனை தன்னுடைய தோள் மேல ஏற சொல்லி போர் புரியணும்னு சொல்றான். லக்ஷ்மணனும் அங்கதனோட தோள் மேல நிக்கிறாரு. தன்னுடைய அம்புகளை ஏவி அதிகாயனுடைய தேரையும் தேர் பாகனையும் வீழ்த்திட்டாரு. அதுக்கப்புறமா எவ்வளவோ அம்புகளை அதிகாயன் மேல செலுத்தியும் அதிகாயனுக்கு எந்த பாதிப்புமே ஏற்படல. இந்த கடுமையான போற தேவர்கள், யட்சர்கள், ரிஷிகள், முனிவர்கள்னு எல்லாரும் விண்ணுலகத்துல கூடி நின்னு பாக்குறாங்க. லக்ஷ்மணன் தன்னுடைய முழு பலத்தை பயன்படுத்தியும் அதிகாயனை வீழ்த்த முடியாம தவிச்சு போய் நின்னாரு. அந்த சமயத்துல வாயு பகவான் லக்ஷ்மணன் கிட்ட வந்து சொல்றாரு, பிரம்மாஸ்திரத்தால மட்டும்தான் அதிகாயனுக்கு அழிவு இருக்கு அப்படின்ற வரத்தை வாங்கியிருக்கான், வேற எந்த ஆயுதத்தாலையும் அவனுக்கு அழிவே கிடையாதுன்னு சொல்லிட்டு வாயுதேவன் கிளம்பி போயிட்டாரு. அதுக்கப்புறம் லக்ஷ்மணன் சும்மா இருப்பாரா? பிரம்மாஸ்திரத்தையே எய்துறாரு. பூமியே அதிருது. அதிகாயனால எதுவுமே செய்ய முடியல. அவனுடைய தலை துண்டிச்சு வான் வழியா பறந்து போயிருச்சு. வானர வீரர்களும் தேவர்களும் மெச்சி போய் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அங்கதனுடைய தோல்ல இருந்தே லக்ஷ்மணன் கீழே இறங்குறாரு. இத பார்த்த விபீஷ்ணன் லக்ஷ்மணனுடைய ஆற்றலை பார்த்து ரொம்பவே பெருமைப்படுறாரு. அதிகாயனையே வீழ்த்திட்டாரு, இந்திரஜித்தருடைய அழிவும் உறுதி அப்படின்னு நினைச்சாரு. அதிகாயன் இறந்த செய்தி ராவணனுக்கு தெரிய வந்தது தூதர்கள் மூலமா. ராவணனுக்கு ரொம்பவே கோபம் வந்தது. தன்னுடைய மகன் இப்படி அநியாயமா இறந்துட்டானேன்னு ரொம்பவே வேதனைப்பட்டாரு. இந்த சமயத்துலதான் அதிகாயனுடைய தாயான தானியமாலி வரா. முதலையா இருந்த அவளுக்கு சாபத்திலிருந்து விமோச்சனம் கிடைச்ச தானியமாலி இலங்கையில தன்னுடைய மகன் இறந்த அதிர்ச்சி தகவலை கேட்டு ராவணன் முன்னாடி வந்து நிக்கிறா.
எனக்கு மாதவிடாய் காலம்னு சொல்லியும் நீ கேட்காம என்னை வற்புறுத்தி அடைஞ்சதுனாலதான் அதிகாயன் ஆரம்பத்துல இருந்து பெருத்த உடலோட இருந்து இப்படி அவனுடைய இறப்பு கொடூரமா முடிஞ்சிருக்கு. நான் எவ்வளவு சொல்லியும் நீ எப்பவுமே என்ன கேட்டதே கிடையாது. அவனுடைய முகத்தை என்னால பார்க்கவே முடியாது இனிமேலு. அவன் இறந்ததுக்கு நீதான் காரணம். என்னதான் வற்புறுத்தி அடைஞ்ச, இப்போ நீ ராமனுடைய மனைவியான சீதைக்கு ஆசைப்பட்டதுனாலதான் என்னுடைய மகனுக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டுருச்சு. உன்னுடைய அறிவை நீ இழந்துட்ட. உன்னுடைய சகோதரர்கள் விபீஷ்ணன், கும்பகர்ணன் சொன்ன எந்த அறிவுரையையும் நீ கேட்கவே இல்லை. ஏன் உன்னுடைய பாட்டனான மால்யவான் சொன்ன அறிவுரையையும் நீ கேட்கவே இல்லை. பெண்ணாசையால உன்னுடைய அரக்க குலமே அழிய போகுதுன்னு புலம்பி அழுகிறா. தானியமாலி படுற வேதனைய பார்க்க பொறுக்காம தேவலோகத்துல இருந்து ரம்பை, ஊர்வசி, மேனகை எல்லாரும் வந்து தானியமாலிய அங்கிருந்து கூட்டிட்டு மறுபடியும் தேவலோகத்துக்கே போயிட்டாங்க. இதோட கதை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்க வேணாம். மாதவிடாய் காலத்துல ஏன் அதிகாயன் பிறக்கணும்? அப்போ அவனுடைய முற்பிறவி என்னவா இருந்திருக்கும்னு தெரிஞ்சுக்கலாமா? பல்லாயிரம் நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இந்த உலகமே தண்ணீர்ல மூழ்கி இருந்தது. பிரம்மா தன்னுடைய படைப்பு தொழில பண்றதுக்காக தாமரை மேல அமர்ந்து வேதங்கள் எல்லாம் ஓதிட்டு இருந்தாரு. இந்த சமயத்துல வைகுண்டத்துல சயனத்துல இருந்த மகாவிஷ்ணுவுடைய காது மெழுகு வழியா இரண்டு அசுரர்கள் வந்தாங்க. ஒருத்தனுடைய பெயர் மது, இன்னொருத்தனுடைய பெயர் கைடபர். உலகமே தண்ணீர்ல மூழ்கி இருந்ததுனால என்ன செய்யணும்னு தெரியாம அந்த தண்ணீரை அருந்தியே சில நாட்கள் வாழ்ந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்களுடைய காதுகள்ல பிரம்மா ஓதக்கூடிய வேதங்கள் ஒலிச்சுட்டே இருந்தது. சரி, நம்மளும் இதை செய்வோம் அப்படின்னு சொல்லி உலகத்தோட உச்சி முனைக்கு போய் அவங்களும் வேதங்களை ஓதி கடுமையா தவம் இருந்தாங்க. அவங்களுடைய தவத்துல மெச்சி போன துர்காதேவி அவங்க முன்னாடி வந்து காட்சி கொடுக்கறாங்க. உங்களுக்கு என்ன வரம் வேணும்னு கேட்க அவங்க ரெண்டு பேரும் எங்களுக்கு சாகா வரம் வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. துர்காதேவி சொல்றாங்க, சாகா வரம் எல்லாம் கொடுக்க முடியாது, பிறப்புக்கு இறப்பு இருக்கணும், உங்க இறப்புக்கான நிபந்தனை ஏதாவது கொடுங்க அப்படின்னு சொல்லவும் அவங்க ரெண்டு பேரும் சொல்றாங்க, எங்களுடைய இறப்பு எப்ப இருக்கணும்னு நாங்க தான் முடிவு பண்ணணும், அது வரைக்கும் நாங்க வாழணும் அப்படின்னு கேக்குறாங்க. துர்காதேவியும் அந்த வரத்தை கொடுத்துட்டு கிளம்பி போறாங்க. இப்படி ஒரு வரத்தை வாங்கின ஆணவத்துல மதுவும் கைடபரும் யாரையுமே மதிக்காம அலைஞ்சு திரிஞ்சாங்க. அப்போ பிரம்ம லோகத்துக்கு வந்து பிரம்மாவை பார்த்து கேக்குறாங்க, ஏ கிழவா, தாமரை மலர் மேல உயரத்துல அமர்ந்திருக்க உனக்கு என்ன தகுதி இருக்கு? உன்னை விட அதிகமான பலம் மிக்கவர்கள் நாங்க தான். எங்க கூட போரிட்டு நீ வென்றாதான் அதுல போய் அமர முடியும், இல்லைன்னா கீழே இறங்கி வந்து எங்களுடைய காலடியில நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லவும் பிரம்மாக்கு என்ன செய்யன்னு தெரியல. தன்னுடைய பாதுகாப்ப வேண்டி வைகுண்டத்துக்கு போறாரு. அப்பையும் இந்த மது கைடபர் விடவே இல்லை, பின்னாடியே துரத்திட்டு போறாங்க. பிரம்மா மகாவிஷ்ணுட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அந்த இடத்துக்கும் அந்த அசுரர்கள் வந்து சேர்ந்துடுறாங்க. மகாவிஷ்ணுவையே பார்த்து கேக்குறாங்க, இந்த வைகுண்டம் நல்லா இருக்கு, இங்க இருக்கிறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு, நாங்க வேணும்னா இங்க இருக்கோம் அப்படின்னு கேட்க மகாவிஷ்ணு ரொம்ப அமைதியா சொல்றாரு, இது என்னுடைய இருப்பிடம், நீங்க இங்க இருக்கணும்னா என் கூட மல்யுத்தத்துக்கு வரணும். அந்த மல்யுத்தத்துல நீங்க வெற்றி பெற்றுட்டா இந்த வைகுண்டத்துல நீங்க இருக்கலாம், அப்படி இல்லைன்னா உங்களால இங்க இருக்க முடியாதுன்னு சொல்ல மது கைடபருக்கு ஆணவம் தலைக்கேறிடுச்சு. உடனே மகாவிஷ்ணு கூட மல்யுத்தத்துக்கு தயாராறாங்க. மாறி மாறி மல்யுத்தம் நடந்துட்டே இருக்கு. கிட்டத்தட்ட 5000 ஆண்டுகள் அந்த மல்யுத்தம் நடந்துட்டே இருக்கு. இடையில இடையில ஓய்வெடுத்துக்குவாங்க. மகாவிஷ்ணுக்கே ஆச்சரியமா இருந்தது, அவரு கூட நின்னு சரிசமமா போரிடுறதுக்கு இப்படி ரெண்டு பேர் இருக்காங்களே அப்படின்னு துர்காதேவிய நினைச்சு பாக்குறாரு. உடனே துர்காதேவி அந்த இடத்துக்கு வந்து மகாவிஷ்ணுட்ட சொல்றாங்க, அவங்களுக்கு என்ன மாதிரியான வரம் கிடைச்சிருக்கு, அதனாலதான் அவங்க அப்படி இருக்காங்க. நான் அவங்களுக்கு ஒரு மாயையை உருவாக்கி விடுறேன், அந்த சமயத்தை பயன்படுத்தி அவங்கள நீங்க தோல்வி பெற வச்சிருங்க அப்படின்னு சொல்லி துர்காதேவி அங்கிருந்து மறைஞ்சிட்டாங்க. இதுதான் சமயம்னு பயன்படுத்திக்கிட்ட மகாவிஷ்ணு மது கைடபர் கிட்ட சொல்றாரு, நான் வேணும்னா உங்களுக்கு ஒரு வரம் தரேன் அப்படின்னு சொல்லவும் மது கைடபர் என்ன சொன்னாங்க தெரியுமா? நீனே எங்களை விட பலவீனமா இருக்க, நீ எங்களுக்கு வரம் கொடுக்க போறியா? வேணும்னா உனக்கு நாங்க ஏதாவது வரம் கொடுக்கறோம், உனக்கு என்ன வரம் வேணுமோ கேளு அப்படின்னு கர்வத்தோட பேசினாங்க. காரணம் இல்லாம இதெல்லாம் நடக்காது இல்லையா? அப்ப மகாவிஷ்ணு அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் கேக்குறாரு, உங்க ரெண்டு பேருடைய இறப்பும் என் கையில தான் இருக்கணும்ன்ற வரத்தை கொடுங்க அப்படின்னு கேட்டுட்டாரு. இதை கேட்ட மது கைடபருக்கு இப்பதான் அவங்க எவ்வளவு பெரிய தவறு பண்ணிட்டோம் அப்படின்னு உணர்ந்தாங்க. கேட்ட வரத்தை கொடுக்காம இருக்க முடியாது இல்லையா? அதுக்காக எங்களுடைய இறப்பு தண்ணீர் இல்லாத இடத்துலதான் இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த சமயத்துல உலகமே தண்ணீர்ல தான் மூழ்கி இருந்தது. இப்படி ஒரு வித்தியாசமான வரத்தை கேட்டா மகாவிஷ்ணுவால கொடுக்க முடியாது, அப்ப நம்ம இன்னும் உயிர் வாழலாம் அப்படின்னு நினைச்சு கேட்டாங்க. ஆனா நடந்தது என்ன தெரியுமா? மகாவிஷ்ணு தன்னுடைய தொடையில ரெண்டு பேரையும் வச்சு தன்னுடைய சக்கராயுதத்தை பயன்படுத்தி தலையோட வெட்டி வீசிட்டாரு. அவங்க இறக்க போற சமயத்துல அவங்க ரெண்டு பேரும் ஒரு வரம் கேக்குறாங்க. நாங்க ரெண்டு பேருமே பார்வதி தேவியோட தீவிரமான பக்தர்கள், நாங்க இறந்ததுக்கு அப்புறமா அவங்க கோவில்ல ஈஸ்வரலிங்கமா இருக்கக்கூடிய வரத்தை கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்க. மகாவிஷ்ணுவும் வரம் தரதா வாக்கு கொடுத்துட்டாரு. மது கைடபருடைய உயிர் பிரிஞ்சிருச்சு. அவங்களுடைய உயிர் எந்த இடத்துல பிரிஞ்சிச்சோ அதே இடத்துல அவங்க ரெண்டு பேருக்குமே கோவில் எழுப்பப்பட்டது. வரதா நதி கரையில மதுகேஸ்வரர் கோவில் இருக்கு, பக்கத்திலேயே கைடபேஸ்வரர் கோவிலும் இருக்கு. ஒவ்வொரு கோவில்லையும் ஒரு லிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. தோராயமா இரண்டு கோயிலுக்கும் 20 கிலோமீட்டர் தொலைவு இருக்கும். ஒண்ணு பனவாசியில இருக்கு, இன்னொன்னு கோதேபுராவில இருக்கு. இந்த கைடபர் தான் மறுபிறவில அதிகாயனா பிறந்தது. முற்பிறவில மகாவிஷ்ணுவுடைய காது மெழுகுல இருந்து பிறந்த கைடபர் மறுபிறவில தானியமாலியுடைய மாதவிடாய் காலத்துல பிறந்திருக்கான். அந்த சமயத்துல உருவாகி பிறந்த குழந்தைனாலதான் அதிகாயன் இப்படி கொடூர உருவத்தோட பிறந்து கொடூரமான இறப்பும் அவனுக்கு ஏற்பட்டுச்சு. அவன் ஏற்கனவே கொடூரமான ஒரு அரக்கனா அசுத்தமா இருக்கிறவன்.
இந்த மாதிரி அசுத்தமான நேரங்கள்ல யாருக்காவது குழந்தை பிறக்குது அப்படின்னா இந்த மாதிரியான அரக்க குணத்தோட இருக்கும்னு சொல்லப்பட்டு.
இந்த கோவில்ல முக்கியமா வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு போய் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய பாவங்கள் நீங்கி சகல வளங்களும் பெருகி வைகுண்ட பதவி கிடைக்கும். அதாவது பிறவி பிணியில இருந்து விடுதலை கிடைக்கும்ன்றது பெரிய நம்பிக்கை. இந்த கைடபர் தான் மறுபிறவில அதிகாயனா பிறந்தது. அப்போ மது மறுபிறவில என்னவா பிறந்தான்னு தெரிஞ்சா கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அவனை பற்றின காணொலி வேறொரு ராமாயண காணொலியா பதிவேற்றம் செய்யப்படும். இந்த கைடபன் போன பிறவில மகாவிஷ்ணுவுடைய காது மெழுகுல இருந்து பிறந்திருக்கான். மறுபிறவில தானியமாலியுடைய மாதவிடாய் காலத்துல ஜனிச்சிருக்கான். இப்படி அசுத்தமான நேரங்களை ஜனிச்சதுனாலதான் அதிகாயனுடைய உருவமும் கொடூரமா இருந்தது, அவனுடைய இறப்பும் அப்படி கொடூரமா அமைஞ்சுது. அதனாலதான் இந்த மாதிரி அசுத்தமான நேரங்கள்ல குழந்தை ஜெனிக்க கூடாது, அப்படி ஜெனிச்சா அதனுடைய குணங்கள் எல்லாம் இந்த மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க. பாத்தீங்களா, இந்த கதை மூலமா ஏன் மாதவிடாய் காலத்துல தாம்பத்தியம் கூடாது அப்படின்ற கேள்விக்கான விடை தெரிஞ்சிருக்கும். நம்மள நம்மளே அழிச்சுக்கிறதுக்கு சமம் மாயையில வாழ்றதுதான். ஒவ்வொரு நொடியும் நம்ம மாயையில வாழும்போது நம்மளுடைய நிகழ்காலத்தை இழக்கிறோம். மாயைக்குள்ள போனதுனாலதான் மதுவும் கைடபனும் அவங்களுடைய வாழ்க்கையை இழந்தாங்க. அதனால நம்மளும் அந்த மாயையை விட்டு வெளியில வந்தோம்னா நம்ம வாழ்க்கைய சிறப்பா வாழலாம். இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொளி இனிதே முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் kadhaippoma? நன்றி, வணக்கம்.